உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
தொடர்ந்து இங்க என்ன சொல்றாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆவாரு, அது இவரா கூட இவரா இருக்க மாட்டாரு, வேற யாராவது கூட இருக்கலாம். ஏன்னா அமித்ஷா சொல்ல வேணும், ஏன்னா அமித்ஷா தானே இங்க முதலமைச்சர், அவரு தானே சொல்லணும் அப்படின்னு.
ம். ஆமா.
அவர் தெளிவா இருக்காங்க. அதிமுகல edappadi தான் முதலமைச்சர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்க, செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக போறாரு, அவர் பாருங்க போய் பார்த்துக்கிட்டே இருக்காரு, பார்த்துக்கிட்டே போயிட்டாரு.
ம்.
அவர் டெல்லிக்கு போய் அப்படியே வரட்டா மாமே டுர் அப்படின்னு கிளம்பி அவர் எங்க போயிட்டாரு, தவெகவுக்கு போயிட்டாரு.
தவெக.
இந்த மூணு பர்சன்டேஜ் தான் பிரச்சனை, ஆனாலும் அந்த மூணு பர்சன்டேஜ் நாங்க சேர்த்துக்க மாட்டோம், நாங்க எப்படியா இருந்தாலும் வேற வழியில ஏதாவது ட்ரை பண்ணுவோமே தவிர அவங்கள சேர்த்துக்க மாட்டோம்ன்றதுதான். அது ஒரு எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஓபிஎஸ் அவர்கள் வருவாங்க, ttv ஏதாவது உள்ள சேர்த்துப்பாங்க, அதிமுகல கிடையாது என்டிஏல சேர்த்துப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் என்டிஏல கூட edappadi அவர்கள் சேர்த்துக்க மாட்டாரோன்னு தான் தோணுது. ஏன்னா அவரை பத்தின பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்க. துரோகிகள் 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 துரோகிகள்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே பொதுக்குழுல பேசிட்டாங்க. edappadi இப்படி பண்ணிட்டாரு, புதுச்சேரியில vijay இப்படி பேசிட்டாரேன்னு பேசுவாங்களே தவிர திமுக இங்க என்ன நடந்ததுன்றதை இந்த டிபேட் எடுக்க மாட்டாங்க. அதை தான் அவர் வந்து சொல்றாரு. தினமும் சாயந்தரம் ஆனா நாலு பேர் உட்காந்துக்கிறானுங்க, அவனுங்க பாட்டுக்கு பேசுறானுங்க. அதான் என்னது இதுதான் அந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறதா? ஆஹ் என்னமோ பக்கத்துலேயே இருந்து பார்த்தா அமித்ஷா அப்படி சொல்லிட்டாரு, அமித்ஷா ஏடிஎம் கேள்வி நடந்துச்சு, இவனும் என்னமோ பக்கத்துல விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி.
அது
அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்த வரைக்கும் இளைஞர்கள் ஒருத்தர் கூட இல்லை, கட்சியில யாருமே வந்து சேரலை. ஆஹ் ஒரு கட்சினா ஒருத்தர் வந்து சேர வேணாமா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணாமா, எத்தனை பேர் வந்தாங்க, யாரையுமே சேர்க்க மாட்டேங்கிறீங்க, கதவுகளை அடைச்சி வச்சிடுறீங்க, எப்படிதான்? இப்போ ஒவ்வொருத்தராக அவங்க ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்த்தா முதியோர் இல்லம் இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு நூறு ஓட்டு கூட கிடையாது, அவரால் அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை, அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது, வைத்தியலிங்கெல்லாம் ஒரு ஆளா, வைத்தியலிங்கெல்லாம் ஓபிஎஸ் இருந்தவர், அவரெல்லாம் பாஜகவுடைய கை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து ஒரு லிஸ்ட் போட ஆரம்பிச்சோம்னா இங்க கட்சியே நடத்த முடியாது, அரசியலே பண்ண முடியாது, யாருமே எதுவுமே பண்ண முடியாது. டாஸ்மாக்கு எதிராக தவெகவினர் போராட்டம்னு போடல, போராட்டத்தில் போலீஸ்காரர் கையை கடித்த தவெக தொண்டர்னு தான் போடுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அதுதான் நியூஸ் வந்து பரப்பப்படுது, அதுதான் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணப்படுது.
அனில்.
தமிழ்நாடு முழுக்க உள்ள உள்ளாட்சித்துறையோட அமைச்சர் அவர். அப்படின்னா அவர் எங்க பேசினாலும் அது ஒருத்து தான். அது புதுச்சேரி அதர் ஸ்டேட்டுனா கூட vijay அங்க பேசியிருந்தா அது லைவ்ல போயிட்டு இருக்கு, பல கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஒரு வார்த்தை ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் செய்த திமுக அமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசினார்னா அதுதான் இன்னைக்கு அடுத்த மூணு நாலு நாளைக்கு அதுதான் பாயிண்ட்ஸே, அதை பற்றி தான் டிபேட்டே நடந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
அதை மிஸ் பண்றாங்கன்றது உண்மைதான். அவரை போய் அவர் கட்சி தொடங்கிய ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, அவரை போய் தலைவன்னு கூப்பிட முடியுமா, அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் பார்த்தா இருக்க முடியுமாங்க? திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு, ஏழே வருஷத்துல ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு உதயநிதி ஸ்டாலின், அவரை போய் சேகர் பாபு அண்ணன்னு கூப்பிடலையா, அதெல்லாம் நம்ம பார்க்கலையா?
ம்.
தயாநிதி மாறன் போய் இப்போ எம்பியா பதவி ஏற்கிற இடத்துல பதவி பிரமாணம் பண்ற இடத்துல உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு வராங்க.
ம்.
இப்படி பார்க்கும்போது vijayக்கு வந்து அவங்க தலைவர்னு சொல்றதுல எந்த விதமான தப்பும் வந்துட போறது இல்லை.
முதல்வன்ல சொல்ற மாரி தான். அது சாத்தியம்னா, இது சாத்தியம்.
இதுவும் சாத்தியம்தான்.
RETROLUXE நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் இப்போ நடக்கிற நம்ம தமிழ்நாட்டு அரசியலை பற்றி, இன்னைக்கு நடந்த அதிமுகவோட பொதுக்குழு கூட்டத்தை பற்றி, நாளைக்கு நடக்க போகிற தவெகவோட பொதுக்குழு கூட்டத்தை பற்றி ஒரு சின்னதாக ஒரு விவாதம். வணக்கம் KARTHICK.
வணக்கம் ஜோ.
இன்னைக்கு இந்த அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. சுமார் ஒரு மூணு மணி நேரம் நடந்திருக்கு. அதில் சுமார் மூணு மணி நேரம்.
சுமார் மூணு மணி நேரம்.
அதில் edappadi அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் பேசியிருக்காங்க. ஒரு பதினாறு தீர்மானங்கள் வந்து போட்டிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பொதுக்குழு அப்படின்றது பொதுவாகவே அந்தந்த கட்சிகளுக்கு தேவையான ஒரு விஷயம். தேர்தல் ஆணையத்துக்காக நடத்துவாங்க. வருடம் ஒரு முறை அதை வந்து பொதுக்குழு செயற்குழுன்றது கட்சிகள் நடத்தியே ஆகணும். அப்போதான் அது கட்சிகளாக அங்கீகரிக்கப்படும். அது வந்து உங்களுடைய வரவு செலவு கணக்குகள், என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கிறாங்க, தீர்மானங்கள் தான் மிக முக்கியமானது. என்ன தீர்மானம் எடுக்கிறாங்கன்றதான் முக்கியமானது. அந்த வரிசையில இந்த வருஷம் கடைசி மாதம்ன்றதுனால அதிமுக இந்த பொதுக்குழு செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை எடுத்திருக்காங்க. எப் வழக்கமான ஒரு நடைமுறை தான். ஆனால் இதுல ஏன் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் ttv அவர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க போறாங்க. நேற்று கூட வந்து ஓபிஎஸ் அவர்களை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம மீடியாக்கள்ல உருட்டினதே நான் வந்து சொல்றேன்.
ஆமாம்,
மீடியாக்கள்ல சில பேர் வந்து உருட்டுவாங்கல்ல, அவர் அந்த வார்த்தையை ஒரு பர்டிகுலரா சொன்னாருங்க. அது நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா, நுணுக்கமா அந்த இடத்துல நீங்க நோட் பண்ணீங்கன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த நுணுக்கமா சொன்ன இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, edappadi அவர்கள் வந்து ஜெயலலிதா நினைவிடத்துல வந்து இந்த அடுத்து ஆட்சி அமைப்பதற்காக எந்த தியாகத்தையும் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த எந்த தியாகம் அப்படின்றது ஓபிஎஸ் ttv யை சேர்க்கிறது அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க.
சேர்க்கிறது
அதாவது செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, அந்த இடத்துல ஓபிஎஸ்ஸையும் இவரையும் சேர்த்துறணும் அப்படின்றது. அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டாரு edappadi.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
போ போ அப்படின்ற மாதிரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாரு.
துரத்துனது துரத்துனது தான், திருப்பிலாம் சேர்த்துக்க முடியாது.
ஆமா, தோத்தாலும் பரவாயில்ல நான் சேர்க்க மாட்டேன்ற ஒரு முடிவுல தான் அவர் வந்து இருக்காரு. அதுதான் ஆஹ் மெயின் விஷயம். அதுதான் அதுதான் எதிர்பார்ப்பே தவிர பெரிய மற்றபடி இந்த கட்சி என்ன பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு கிடையாது. என்ன தீர்மானங்கள் போடுவாங்கன்றது முதற்கொண்டு மக்களுக்கே தெரியும். திமுக எதிர்த்து தான் தீர்மானம் போட போறாங்க, வேற எதுவும் தீர்மானங்கள் போட போறதில்லை. நான்கரை ஆண்டு காலம்.
போட்டு அடிச்சதே திமுக மட்டும்தான்.
ஆமா
கோபாலபுரம் குடும்பம், கோபாலபுரம் குடும்பம்.
ஆமா, அதாவது நான்கரை ஆண்டுகள் ஆட்சி.
ம்
இந்த ஆட்சியில என்னெல்லாம் நடந்துச்சு, நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க, என்னெல்லாம் செய்யல அப்படின்றதுதான் தீர்மானம். சமீபத்துல நடந்த சம்பவங்களை வைத்து தீர்மானம். அவங்களுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடியாரை முதலமைச்சராக்குவோம் அப்படின்னு தான்.
ம்
ஏன்னா தொடர்ந்து இங்க என்ன சொல்றாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த கூட்டணியில ஒருத்தர் தான் முதலமைச்சர் ஆவாரு, அது இவரா கூட இவரா இருக்க மாட்டாரு, வேற யாராவது கூட இருக்கலாம். ஏன்னா அமித்ஷா சொல்ல வேணும், ஏன்னா அமித்ஷா தானே இங்க முதலமைச்சர், அவரு தானே சொல்லணும் அப்படின்னு அவர் தெளிவா இருக்காங்க.
ம் ஆமாம்.
அதிமுகல edappadi தான் முதலமைச்சர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா எல்லாரும் என்ன சொல்லியிருந்தாங்க, செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக போறாரு, அவர் பாருங்க போய் பார்த்துக்கிட்டே இருக்காரு, பார்த்துக்கிட்டே போயிட்டாரு.
ம்
அவர் டெல்லிக்கு போய் அப்படியே வரட்டா மாமே டுர் அப்படின்னு கிளம்பி அவர் எங்க போயிட்டாரு, தவெகவுக்கு போயிட்டாரு.
தவெக
இங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி ரைட் ஓகே அப்போனா வேற ஆப்ஷனே கிடையாது. மற்றவங்களாம் எஸ்பி வேலுமணி இருக்காரு, அவர் இருக்காரு, இவர் இருக்காங்க, யாரும் கிடையாது, edappadi தான் முதலமைச்சர்ன்றதை தீர்மானமாவே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
முக்கியமா வந்து அதிமுகல வந்து அதிமுக தலைமையில் தான் கூட்டணினாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணினாங்க.
ம்
என்டிஏ எல்லாம் இல்லை, அதிமுக தலைமையில தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சி கூட கிடையாது, நாங்க தான் தலைமை, தனிப்பெரும்பான்மையுடன் ஜெயிப்போம்.
அதிமுக
இதெல்லாம் பாஜகவுக்கான செய்தி. நீங்க அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா ஜெயிக்க போறது தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக தான், பாஜகவுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது, நாங்க கொள்றது தான் நாங்க கொடுக்கறதா அப்படின்ட்டாங்க. குறிப்பா வந்து ஓபிஎஸ் பத்தி TTV பத்தி ஏதாவது பேச்சுகள் வரும், அதை பத்தி பேசாம இருந்தாங்கன்னா ஒரு சமிக்கை.
இல்ல, குறிப்பா அந்த விஷயத்துல சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூ கடந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு பெர்சென்ட்ல தான் நம்ம தோத்தோம், ரெண்டு பெர்சென்ட் தான் இருக்கும்.
ஆமா,
அந்த ஒரு மூணு லட்சம் வாக்குல தான் தோத்தோம் தோத்தோம்.
மூணு பர்சன்டேஜ் அப்படின்னாரு எஸ்பி வேலுமணி. அதெல்லாம் கிடையாது.
அது எதை குத்தி காட்டுறாங்க? உங்களுக்கு நாங்க சளைச்சவங்க இல்லை, எங்க கிட்ட இருக்குது, அந்த துரோகத்தினாலதான் நாங்க விழுந்தோன்றதை குத்தி காட்டி, இல்ல பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல டிஎம்கே ஏடிஎம்கே தான் அப்படின்றதுக்காக ஒரு இதுக்காக சொல்றாங்களா, இல்ல இவங்க பண்ண அந்த துரோகத்துக்காக அதை சொல்லிட்டு இருக்காங்களா?
ஆமா, இல்ல, ஆமா, அந்த துரோகம் தான் மெயினா வருது. அதாவது அது வித்தியாசம் தான், மூணு பர்சன்டேஜ் தான் வித்தியாசம். அந்த மூணு பர்சன்டேஜ் காலி பண்ணது இந்த துரோகிங்க தான். இவங்க இருந்திருந்தாங்கனாலே இந்த பிரச்சனை இருந்திருக்காதுன்றது தான். அப்படி பார்க்கும்போது இந்த மூணு பர்சன்டேஜ் தான் பிரச்சனை. ஆனாலும் அந்த மூணு பர்சன்டேஜ் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், நாங்கள் எப்படியா இருந்தாலும் வேற வழியில ஏதாவது ட்ரை பண்ணுவோமே தவிர அவங்கள சேர்த்துக்க மாட்டோன்றது தான். அது ஒரு எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஓபிஎஸ் அவர்கள் வருவாங்க, ttv ஏதாவது உள்ள சேர்த்துப்பாங்க, அதிமுகல கிடையாது என்டிஏல சேர்த்துப்பாங்கன்னு. எனக்கு தெரிஞ்சு ஓபிஎஸ் என்டிஏல கூட edappadi அவர்கள் சேர்த்துக்க மாட்டாரோன்னு தான் தோணுது. ஏன்னா அவரை பத்தின பேச்சே எடுக்க மாட்டேங்கிறாங்க. துரோகிகள் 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 துரோகிகள்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே பொதுக்குழுல பேசிட்டாங்க. அப்படி பேசினதுக்கு அப்புறம் அவர் எப்படி துரோகியை வந்து ஒரு என்டிஏ அலையன்ஸ்ல வந்து edappadi சேர்த்துக்கிறதுக்கு ஒத்துப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் ttv தினகரன் தொடர்ந்து ஒரு பக்கம் பேசிட்டே தான் இருக்காரு, edappadi முதலமைச்சர் ஆகிறத விரும்ப மாட்டோம் அப்படின்லாம் சொல்றாரு.
ம்.
அவர் விஜயோட சேர்றதுல ரொம்ப குறிக்கோளா இருக்காரு அப்படின்னும் போது தெரியல, இது கஷ்டம்தான்.
அப்பையிலேருந்தே நிறைய பேர் அடி போட்டுட்டே தான் இருக்காங்க, தாவேக்கால சேர்றதுக்கு அடி போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க.
ஆமா, அந்த வகையில பார்க்கும்போது இந்த பொதுக்குழு அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. இது உங்களை பத்திலாம் பேசுவாங்களோ என்ன ஒண்ணு, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வழக்கம் போல பாஜகவுடன் கூட்டணி வச்சதுக்காக ஒரு அங்கீகாரம் கொடுத்தாச்சு. கூட்டணியை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு edappadi க்கு அதிகாரம் கொடுத்தாச்சு. edappadi தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதிமுக தனிச்சு போட்டியிடும். திமுகவை எதிர்த்து பல தீர்மானங்கள், அதுல வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு எதிராக இவங்க பண்றது, நீட்டுக்கு எதிராக இவங்க பண்ணது அப்படின்னு சொல்லி நிறைய தீர்மானங்களை வந்து அடுத்த ஆட்சி அமைய போறது நம்ம ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அடுத்து நம்ம ஆட்சி அமையும் அப்படின்ற ஒரு உறுதியோட அந்த தீர்வை பொதுக்குழு வந்து கலைக்கப்பட்டுச்சு. பிரம்மாண்டமான முறையில பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி, சிக்கன், மீன், அப்படி வஞ்சிர மீன் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல பண்ணியிருந்தாங்க.
ம்.
வழக்கமா அது அதிமுகவில் நடக்கிற ஒரு செயல்முறை தான், அதனால இஷ்யூ இல்லை. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓபிஎஸ்க்கு இடம் கிடையாது, ஓபிஎஸ்க்கு இந்த ஜென்மத்தில் அதிமுகவில் இடம் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க இந்த பொதுக்குழு.
கிடையாது.
இதுதான் வந்து பொதுக்குழுல நம்ம எடுத்துக்க வேண்டிய செய்தி.
செய்தி. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, edappadi அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, திமுக வந்து கூட்டணி நம்பி தான் இருக்கு, அவங்க கட்சியை நம்பி இல்லை, கூட்டணி வந்திருக்கும், வலுவா இருக்கும் வலுவா இருக்கும்னு சொல்லி அவங்க கூட்டணியை பத்தி தான் சொல்றாங்க தவிர, ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு தனி பெரும்பான்மையோட கட்சி, நம்ம தான் ஒரு கட்சி அப்படின்ற கடைசியில பேசும்போது இன்னும் பெரிய கூட்டணி வந்து சேரும் அப்படின்றாங்க.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
வலுவான கூட்டணி, வலுவான கூட்டணி திமுக, அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும்.
மெகா கூட்டணி.
பெரிய வித்தியாசம் இல்லை, வலுவான மெகா, இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் வித்தியாசம். மெகா கூட்டணின்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆனா இது வரைக்கும் நடக்கல. அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் இருக்கு. இதற்கு பிறகு
இல்ல, இதுக்கு மேல எந்த கூட்டணி அவங்க போகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அவங்க வந்து எதிர்பார்க்கறது என்னன்னா பா பாமகவும் தேமுதிகவும் வரணுன்றது.
தேமுதிகவும்
Vijay வந்துட்டாருன்னா அதுதான் மிகப்பெரிய போனஸ், பெரிய போனஸ்.
பெரிய கூட்டணி வரப்போகுதுன்னு இப்பவும் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல வேற வழி இல்லை. நீங்க போய் வந்து கூட்டணிலாம் அமையாது, நம்ம தான் நம்ம வந்து நம்ம நீங்களும் நம்மளும் பாஜகவும் நின்று ஜெயிச்சிடலாம் அப்படின்லாம் போய் சொல்ல முடியாது. ஸோ தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். ஆ வந்துருங்க, எல்லாரும் வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்னு சொல்லணும். அப்பதான் அவங்க ஓகே அவங்க வராங்க போல, பேசிட்டாரு போல அப்படின்னு நினைப்பாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லேருந்து நடந்துகிட்டு இருக்கு. பட் இது வரைக்கும் எதுவும் நடக்கல. திமுகவும் பாஜகவும் இருக்காங்க. ஜனவரிக்கு தெரிஞ்சிடும், ஜனவரியில நமக்கு பாதி தேதிக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் யார் யாரெல்லாம் வராங்க வரமாட்டாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சிடும். ஆனா இந்த கூட்டணி அப்படின்ற விஷயம் யாருமே இங்க தனிச்சு நிக்க முடியாதுன்றதான் உண்மை. அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, கூட்டணின்ற ஒரு விஷயம் கம்பல்சரி இருந்ததாகும். அப்படி இருந்தாதான் அந்த ஓட்டுகள் வந்து சிதறாம அங்க போய் விழும். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு மட்டும்தான் ஒரு ஒரு வித்தியாசமான தேர்தல். அதிமுக தனிச்சு நின்னாங்க, திமுக கூட்டணியில் நின்னாங்க. அதுலயும் அதிமுக சின்ன சின்ன கட்சிகளோட கூட்டணி வச்சுதான் நின்னாங்க. அது ஒரு ஓட்டெல்லாம் ஸ்பிளிட் ஆனதுனால அதிமுகவுக்கு ஒரு வெற்றி கிடைச்சது. அதை மனசுல வச்சுக்கிட்டு கூட்டணி இல்லாம தைரியமா நில்லுங்க அப்படின்னு edappadi சொல்றாரு. ஆனா இப்ப இருக்கிற சாத்தியத்துல இந்தியா முழுக்க கூட்டணி இல்லாம யாருமே வந்து நிக்க முடியாதுன்றதுதான் உண்மை. பட் ஆனா இந்த பொதுக்குழுல எனக்கு எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே எல்லாரையும் ஈர்த்தது வந்து பாத்தீங்கன்னா சி.வி.சண்முகம் அவர்களோட ஸ்பீச் தான்.
Shanmugam star player,
ஆமா, man of the match எப்படி வேணா வச்சுக்கலாம்.
man of the match.
நீங்க நல்லா பேசினாரு. பட் அவர் எப்பவுமே அப்படிதான் பேசுவார், ஆக்ரோஷமா பேசுவாரு. உண்மையாவே அந்த கூட்டத்துல அவரோட அவருக்கு மட்டும்தான் உண்மையான கைத்தட்டல் விழுந்தது. மற்றவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆமா மற்றவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டு தட்டணும், எடப்பாடியார் பேர் சொல்லணும் தட்டணும், நம்ம ஆட்சி அமைப்போம்னு சொல்லணும் தட்டணும்னா அவங்களோட உற்சாகத்துல ஓகே தட்டணுன்றதுக்காக தட்டினாங்க.
யதார்த்தமான பேச்சுக்கள்.
உண்மையாவே பேசுனதுக்காக கை தட்டு வாங்கினதுன்னு பார்த்தா C V Shanmugam man of the player தான் வாங்கினாரு. ஏன்னா வந்து அவர் இந்த டிபேட்டை பத்தி பேசியிருந்தாரு. சாயந்தரம் ஆனா போதும் நாலு பேர் உட்காந்துக்கிறானுங்க.
ரெண்டு பேர் தான் இருக்கும்
இதுல இல்ல, அவங்க சொல்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, யூடியூப், அவங்க சோசியல் மீடியாவை தொடல, அவங்க சொல்றது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால நடக்கக்கூடிய
டிபேட்ல. ஆ மீன்ஸ் இல்ல, அவங்களுக்கு அது ஒரு ஆதங்கமா இருக்கா? ஏன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா தவெகவும் டிஎம்கே பத்தி பேசுனீங்க, நாங்க ஒரு ஆள் இருக்கோம்டா, தயவு செஞ்சு எங்களை பத்தி பேசுங்கன்ற ஒரு ஆதங்கத்துல அப்படி பேசுறாங்களா?
இல்ல, தினமும் அவங்கள பத்தி தான் பேசுறாங்க. ஆனா அவங்களுக்கு எதிரான பேசுறாங்க. அதாவது இங்க நடக்கக்கூடியதை பத்தியே பேச மாட்டாங்க. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நேரு அவர்களோட துறையில ஒரு ஆயிரத்தி இருபது கோடி வந்து ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு பெரிய விஷயத்த இடி சொல்லும், அதை எடுத்து பேச மாட்டாங்க. ஓபிஎஸ் என்ன பண்ண போறாரு, edappadi இப்படி பண்ணிட்டாரு, புதுச்சேரியில Vijay இப்படி பேசிட்டாரேன்னு பேசுவாங்களே தவிர திமுக இங்க என்ன நடந்ததுன்றதை இந்த டிபேட் எடுக்க மாட்டாங்க. அதை தான் அவர் வந்து சொல்றாரு. தினமும் சாயந்தரம் ஆனா நாலு பேர் உட்காந்துக்கிறானுங்க, அவனுங்க பாட்டுக்கு பேசுறானுங்க. அதான் என்னது இதுதான் அந்த நாலு பேர் நாலு விதமா பேசுறதா? ஆஹ் என்னமோ பக்கத்துலேயே இருந்து பார்த்தா அமித்ஷா அப்படி சொல்லிட்டாரு, அமித்ஷா ஏடிஎம் கேள்வி நடந்துச்சு, இவனும் என்னமோ பக்கத்துல விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி.
அது வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா, bjp admk இதுக்குள்ள இருக்கிற அந்த குளறுபடிகளை மட்டுமே ஒரு சுத்தி நடத்துறது தான் நரேட்டிவாவே செட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் ஆமா நம்ம அதை தானே பார்க்குறோம். நம்ம வந்து அவர் வந்து ரொம்ப சீரியஸா சொன்னாரு, ரொம்ப ஒரு வார்த்தை தப்பா கூட சொன்னாரு, விளக்கு பிடிச்சி பார்த்தீங்களான்ற மாதிரிலாம் கூட சொன்னாரு. அந்த அளவுக்கு அது போக தேவையில்லை. ஆனா அதுதான் நடக்குது, அவர் சொல்றதுதான் யதார்த்தம். தினமும் அதுதான் நடக்குது, நம்ம தினமும் பார்க்குறோம். ஒண்ணு vijay அவர்கள் என்ன பண்றாரு, vijay அவர்கள் ஏன் ரங்கசாமியை பத்தி பேசல, பாஜக பத்தி பேசல, பாஜகன்ற வார்த்தையும் vijay பயன்படுத்த மாட்டேங்கிறாரு. அதாவது திமுக மட்டும்தான், திமுக மட்டும்தான் உன்னதமான உத்தமமான கட்சி, மற்றவர்கள் எல்லாம் வந்து ஆஹ் தற்குறிகள், மற்றவங்களுக்கெல்லாம் அடிமைகள் அப்படின்ற ஒரு ரோலை தான் வந்து எடுத்துட்டு போறாங்க. இதுல இங்க நிறைய விஷயங்கள் நடக்குதுன்றத யதார்த்தத்துல பேசுறன்றதா cv sanmugam அப்படி பேசியிருக்கார். அது இல்லாம சொன்னாரு, தங்கமணி போறாரு, சண்முகம் போறாருன்னு சொன்னி எங்கடா போறோம், நாங்களாம் இங்கே தானடா இருக்கோம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார்.
ம்.
அதாவது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டர் அப்படியே தான் இருக்காங்க, அதுல எதுவும் பெரிய மாற்றங்கள் வரல. அது vijay அவர்கள் எடுத்துட்டு போவாங்க, திமுகல இருந்து ஓட்டுகள் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இன்றைய பொதுக்குழுல பெரிய அளவுக்கு அது எதிரொலிக்கல, களத்துல தான் தெரியும் அது எந்த மாதிரி எதிரொலிக்குன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா cv sanmugam தான் பெஸ்ட். இந்த பொதுக்குழுக்கு ஹைலைட் வந்து cv sanmugam தான்.
ரைட். C V Shanmugam. அடுத்தது இப்போ சாயந்தரம் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி இங்கே வராங்க, கிராம சுயேட்சை மாதிரி மீட்டிங்லாம் நடத்த போகிறாங்க, பிரியங்கா காந்தியும் வராங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அவர்களோட வருகை, இங்கே இருக்கிற பிரச்சாரம் எல்லாமே
ஓகே, எல்லாமே சுக்கு நூறு ஆக்கிரும். மொத்த ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் ஸ்மாஷ் பண்ணிடுவாங்க.
யார் dmk டிஎம்கேவா
எல்லாரையுமே எல்லாரையும் ஸ்மாஷ் பண்ணி இரநூத்தி முப்பது தொகுதியிலையும் நின்று ஜெயிச்சிடலாம்.
அந்த நாலு பேர் தான்
அதாவது காங்கிரஸ்க்கு இங்கே ஒரு இது இருக்குதான் ஒரு அளவுக்கு ஒரு, அதாவது காங்கிரஸ் தனியாக நின்னா ஜீரோ தான், அதில் எதுவும் டவுட் கிடையாது. ஒரு ஒரு காலத்தில் இருந்துச்சு அது.
இருந்துச்சுன்னு வேணா சொல்லலாம்.
இப்போ நம்ம இளையராஜா இவர் கங்கை அமரன், அது அந்த காலத்தில் நான் அண்ணன் இளையராஜா அப்படின்னு சொல்லலாமே தவிர இப்போ ஒன்றும் கிடையாது.
அந்த மாதிரி
அதாவது அவங்க ஒரு கூட்டணியில் இருந்தால் தான் அந்த அவங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அதாவது அவங்க ஒரு ஜீரோ, அவங்க பக்கத்தில் இப்படியோ இல்லை இப்படியோ,
பாஜக எதிர்ப்புன்றதுக்காக ஒரு கட்சினா அது நம்ம காங்கிரஸ் தான்றதுக்காக கூட்டணி வச்சு.
அதாவது மத்திய அளவில் ஓகேங்களா, இந்திய அளவில் காங்கிரஸ் ஒரு பெரிய கட்சியா இருக்கு, வேற வழி இல்லை, அவங்க தான் பெரிய கட்சின்னு நம்ம வந்து எடுத்திருக்கோம்.
ம்
அவங்க ஒரு ஜீரோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அவங்க பக்கத்தில் இப்படியோ இல்லை இப்படியோ ஒரு நம்பர் இருக்கணும், அப்போதான் அவங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்குன்ற மாதிரி. காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இங்கே வந்து பரப்புரை மாதிரி ஒன்று மேற்கொள்ள போகிறாங்க. அவர் வந்து கிராம கமிட்டி மாநாடுன்னு ஒன்று போட போகிறாங்க. இவங்க வந்து மகளிர் அணி மகளிர் அணி மாநாடு மாதிரி ஒன்று பண்ண போகிறாங்க பிரியங்கா காந்தி அப்படின்னு.
ம்
ரெண்டாவது இவங்க என்ன பேசினாலும் அது ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு தான் பேசணும், நேரடியாக மக்கள்கிட்ட போய் சேராது. ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஈர்ப்பு இருக்குது, பொதுவாகவே ஒரு ஈர்ப்பு இருக்குது. காங்கிரஸ் மற்ற தலைவர்களை விட, மற்ற காங்கிரஸ் தலைவர்களை விட ராகுல் காந்திக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கதா இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பிரியங்கா காந்திக்கு அந்த அளவுக்கு ஈர்ப்புலாம் இங்கே கிடையாது. பட் அந்த அதே பாரம்பரியம் அந்த இதுவுன்றதுனால ஒரு இது இருக்கு. அவங்களால இங்கே ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் கொண்டு, அவங்க திமுக கூட்டணியில தான் இருக்க போறாங்க, திமுக கூட்டணிக்கு தான் பேச போறாங்க. அப்படின்னும் போது ஒருவேளை ஜனவரிகளில் ஏதாவது ஆட்டங்கள் மாறினால் vijay அந்த மாதிரி அவங்க ஒருவேளை போனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வாய்ப்பு கிடையாது, ஒரு சதவீதம்.
காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு.
ஆமாம், திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். ஒருவேளை ஏதாவது ஒரு அதிசயம் அற்புதம் நிகழ்ந்து விஜயுடன் கூட்டணி அப்படி இப்படின்னு போனாங்கன்னா அப்போ அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கலாம். விஜயும் ராகுல் காந்தியும் சேர்ந்து போகிறது, பிரியங்கா காந்தி பேசுறது, அதுக்கு வேல்யூ இருக்கலாம். மற்றபடி அவங்க திமுக இந்தியா கூட்டணி அப்படின்னு தான் போக போகிறாங்க. அவங்களுடைய மதிப்பு என்னன்றதை நம்ம பீகார் தேர்தல்லையே பார்த்தோம். அதாவது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசினா ஓரளவுக்கு அவங்களுக்கு அந்த கவனம் கிடைக்கும்.
அதுதான்.
இல்லை ஓட்டு திருட்டு, அதை பற்றி ஓட்டு திருட்டுன்றது ஒரு பெரிய பிரச்சனை தான், நம்ம இல்லைன்னா சொல்லலை.
ம்.
ஆனால் அதை மட்டுமே நான் பெரிய பிரச்சனையாக பேசுவேன்னு சொன்னால், ஆஹ் மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசினா அது ஒரு தெளிவான விஷயமா இருக்கும்.
அது ஒரு பாட்டா எடுத்துட்டு மக்களுக்கு என்ன தேவையோ, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அட்ரஸ்
அது எப்படி பண்ணுவாங்கன்றது தெரியல. செல்வ பெருந்தகை வந்து அதுக்கு தலைமை தாங்கி அதை பிரம்மாண்ட முறையில் எடுத்துட்டு போய் ஸ்டாலின் சொல்கிற மாதிரி இரநூறு தொகுதிகள்லையும் வெற்றியை ஈட்டி தராங்களா அப்படின்றத பார்க்கலாம்.
பார்த்து
பீகார் தேர்தலையும் மைண்டில் வச்சுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
மைண்ட்ல வச்சு நல்லா இருக்கும்.
ஏன்னா அவர் டக்குன்னு கிளம்பி கிளம்பிடுவார், வெளிநாட்டுக்கு போயிடுவார். நான் வரேன் வரட்டேன் வரேன் அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் நீங்கள் தான் இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்.
துக் துக்கத்தை அனுசரிக்கிறது.
ஆமாம், நான் போகிறேங்க அப்படின்ட்டு போயிடுவார் அவர். அதனால் இது எங்கே போவாருன்னு தெரியாது, எங்கேயாவது கிளம்பி போயிடுவார். அதனால் பார்த்துக்கணும், காங்கிரஸ் தான் பார்த்துக்கணும். யாரையாவது வேஷம் கீசம் போட்டு ராகுல் காந்தி மாதிரி நிற்க வச்சாலும் வைக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
அப்படியே இந்த சைடு வருவோம், தவெக அந்த சைடு நம்ம வருவோம். ஏன்னா அதை பத்தி நம்ம பேசாம இருக்க முடியாது.
அடரே அடரா.
இங்க பார்த்தா ஒரு தலைவர் முக்கால் மணி நேரம் போதுண்டா போதுண்டான்னு சொல்ற அளவுக்கு ஒரு பேச்சு, அங்க பத்து நிமிஷம் தாண்டா அதுக்கு மேல நிக்க முடியாதுன்ற அளவுக்கு இறங்கி போயிடுறாரு. தவெகவோட நாளைக்கு அந்த பொதுக்குழு கூட்டம் நடக்குது.
ஆமாம், அது திடீர்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
அது
நமக்கு நியூஸாக வந்தது திடீர்னு பிளான் பண்ணது தான். அஃபிஷியலாக நியூஸ் வந்துருச்சு, நாளை காலைல பத்து மணிக்கு பனையூரில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படின்னா. அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் எதுக்குன்னா, சில மாவட்ட செயலாளர்கள் திமுக அதிமுகவோட நெருங்கிய நட்பில் இருக்காங்க, அவங்களோட ஒரு இணக்கத்தோடு இருக்காங்க. Vijay சொன்ன வேலைகள் எதுவுமே அங்கே நிறைய நிறைய வேலைகள் முடியலை, பூத் கமிட்டி வேலைகள்லாம் முடியலை, அது பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்காங்க.
ம்
அது எதற்காக அந்த செய்தியை வெளியிட்டாங்கன்னு தெரியல, ஆனால் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் உண்மை வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூடுறாங்க, அது எப்பவும் வழக்கமாக நடக்கிறது தான். இப்போ கொஞ்சம் ஸ்பீடு எடுத்திருக்காங்க இல்லையா தவெக, அதாவது ராக்கெட் வேகத்தில் போக வேண்டிய இடத்துல இப்போ தான் அப்படியே போக ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ஆரம்பிச்சு
இப்போ தான் அந்த புகையெல்லாம் வர ஆரம்பிச்சு அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஓகே பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். Vijay அவர்கள் அதில் கலந்துக்கிறாரு. அந்த கலந்துக்கிறதுல என்ன பேச போகிறாங்க, மாவட்ட செயலாளர்கள்ட்ட என்ன பேச போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் நாளைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இன்னொரு விஷயமும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு.
வைத்தியலிங்கம்.
வைத்தியலிங்கம்.
ஆமா, வைத்தியலிங்கம் இப்படி அப்படி இப்படி போஸ்ட் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு போட்டோ.
இல்ல, எனக்கு என்னன்னா இன்னைக்கு நடந்த அந்த பொதுக்குழு, அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடக்கும்போது வைத்தியலிங்கம் தவெகவில் இணைந்தார் அப்படின்ற ஒரு நியூஸ் மட்டும் வந்துருந்துச்சுன்னா எப்படி உதயநிதி பிறந்த நாளைக்கு வந்து முடிச்சு விட்டாங்களோ அது மாதிரி இன்னைக்கு ஏடிஎம்கேவோட பொதுக்குழு கூட்டத்தையும் முடிச்சு விட்டுருப்பாங்க.
இல்ல முடிச்சு விட்டுருந்துருக்கலாம், அதுக்கு வைத்தியலிங்கம் வந்திருக்கணும்ல.
வந்திருக்கணும்.
வைத்தியலிங்கம் இன்னும் இல்ல, அது டைலமாவே இருக்காருன்ற ஒரு செய்திகள்.
இல்ல, அந்த ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்கு.
அவர் திமுக வந்து அவரை வலை விரித்து இது பண்றாங்க, வந்துருங்க அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா செங்கோட்டையன் வந்து விட மாட்டேங்கிறார். எப்படி கொங்குல வந்து செங்கோட்டையன் மிக முக்கியமான ஒரு நபரா இருக்காரோ அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த தஞ்சாவூர் அந்த மாதிரி இடங்களுக்கு, டெல்டா பகுதிகளுக்கு இவர் வைத்தியலிங்கம் ஒரு மிக முக்கியமான நபரா இருப்பார் அப்படின்னு தவெக நம்புது.
டெல்டால
அதனால அவரை வந்து இழுத்துட்டு வர்றதுக்கு செங்கோட்டையனை வந்து யூஸ் பண்றாங்க. செங்கோட்டையனும் முடிந்த அளவுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கார். வர வச்சிடுவாருன்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கை தாவேக்காவினருக்கும் இருக்கு. அப்படி வந்தாருன்னா அவரும் ஒரு பெரிய அரசியல் அனுபவம் உள்ளவர். அப்படி அவர் வரும்போது டெல்டா பகுதிகளுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கூடுதல் பலம்.
கூடுதல்
அதாவது செங்கோட்டையன் வந்துட்டாரு, வைத்தியலிங்கம் வந்துட்டாரு, அவ்வளவுதான், இனிமேல் எல்லாமே நம்ம கையில் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு கூடுதல் பலம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதை பத்தி இவங்க கேட்டாங்கன்னா அங்க அங்க என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு தெரியும். ஒரு பழுத்த அரசியல் அனுபவம் இருக்கிறதுனால எங்க என்ன பண்ணணும், எப்படி மூவ் பண்ணணும். இப்போ ஒரு எண்பத்தி நாலு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பதினாறாம் தேதி சொன்னாங்க அந்த மீட்டிங், vijay ஈரோட்டில் பேசுறது.
பதினெட்டு
அவங்க எண்பத்தி நாலு ரூல்ஸ் சொன்னோன்னா ரெண்டு நாள் டைம் வாங்கி நான் பதினெட்டாம் தேதி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேட்டை மாத்திட்டாரு. இதுவே இப்போ அந்த கட்சியில் உள்ள நபர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருந்துச்சுங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, ஏது பண்றதுன்னு தெரியலன்னு விஜய்க்கு ஃபோன் போயிருக்கும், மற்றவங்கள்ட்ட ஃபோன் போயிருக்கும்.
தெரியும்.
அதுவே செங்கோட்டையனா இருக்கும், நான் ரெண்டு நாள் எனக்கு டைம் கொடுங்க, நான் பார்த்துட்டு எப்படி பண்றதுன்னு சொல்லி நான் முடிக்கிறேன்னு அதை சிம்பிளாக முடிச்சுட்டு போறாரு. பதினெட்டாம் தேதி அந்த மீட்டிங் நடக்க போகுது. அதுக்கு தான் இந்த மாதிரியான அனுபவஸ்தர்கள் வேணும். அது இல்லாமல் அங்கே இருக்கிற லோக்கல்ல எல்லாரையும் அவங்களுக்கு தெரியும். கலெக்டர்களாக இருக்கட்டும், எஸ்பிக்களாக இருக்கட்டும், எல்லாரு கூடயும் அவங்களுக்கு அனுபவம் இருக்கும்.
ம்
அமைச்சர்களாகலாம் இருந்த காரணத்தினால அவங்களோட நெருங்கிய நட்பு இருக்குன்றதுனால அதை வாங்குறதுல பெரிய பிரச்சனைகள் இருக்காது.
நெருங்கி பழகு
எண்பத்தி நாலு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா அந்த எண்பத்தி நாலு விதிகளையும் பின்பற்ற முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எண்பத்தி நாலு விதிகள்ன்றது உலகத்துல எவனுக்குமே போடாத ஒரு விதி அப்படின்னா இவங்களுக்கு போட்டிருக்காங்க. பட் எண்பத்தி நாலு விதின்னு பார்க்க அப்படி இருக்கும். பட் எண்பத்தி நாலையும் யாராலையுமே பூர்த்தி பண்ணவே முடியாதுன்றது தான் உண்மை.
முடியாது.
வைத்தியலிங்கம் ஒருவேளை தவெகவுக்கு வந்தா அது தவெகவுக்கு ஒரு கூடுதல் பலம், அதிமுகவுக்கு ஒரு இழப்பு. அவர் அதிமுகவுக்கு போகலாம். பட் ஆனால் அதிமுகவில் நிறைய கிடுக்கி பிடிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் அதிமுகவுக்கு போக தான் தயாராக இருக்காரு இப்போ வரைக்கும்.
ம்
ஆனால் அதிமுகவில் என்ன பிரச்சனைனா ஒருத்தர் பிரச்சனை, அந்த ஒருத்தர் வந்து யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
சேர்த்துக்க மாட்டாங்க.
அவர் கேட்ட ஒரு விஷயம், அதனால அவர் வந்து அங்கே போகாம இருக்கார்.
போறாரு.
திமுகவுக்கு அவரால் போக முடியாது. அது ஒரு என்ன இருந்தாலும் அதிமுக வந்துட்டு திமுகவுக்கு போறதுன்றது ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலை தான். தவெகவுக்கு போகிறது ஒரு நல்ல சாய்ஸ் தான். தவெகவுக்கு போனால் வரவேற்கலாம், அவருக்கும் வரவேற்பு செங்கோட்டையனுக்கு இருந்தது போலவே அவருக்கும் ஒரு வரவேற்பு இருக்கும்.
அவரு
ஒரு மூத்த தலைவருக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அவர் என்ன பண்றாருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்ல, இந்த மூத்த தலைவர்கள் நீங்க சொல்றீங்கல்ல, இந்த மூத்த தலைவர்கள்னு சொல்றீங்க, இந்த மூத்த தலைவர்களோட அனுபவமா நீங்க சொல்றீங்க, அந்த ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்றது.
ஆனா அவர் கொஞ்சம் உடல்நிலை கோளாறுன்னு இருக்கு, பார்ப்போம்.
அது பாத்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லமா, அது தவெக வந்து என்ன ஒரு முதியோர் இல்லமா, எல்லாத்தையும் வயசானவங்களா கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஒருத்தர் அவரே தான் பேசுறாங்க. யாருங்க இருக்கா உங்க கட்சியில, யாருங்க இருக்கா மூத்த தலைவர்னு இருக்காங்க, யாருங்க ஆலோசனை?
யாருன்னு சொல்லுங்க, சொன்னது யாரு?
சவுக்கு சங்கர்.
ஆஹா, ம்
யாருங்க இருக்கா? ஏங்க எல்லாத்தையும் நீங்க சேர்க்காம இருந்தீங்கன்னா என்னதாங்க நீங்க பண்ண போறீங்கன்னு ஆரம்பத்துல விஜய்க்கு வந்து ஆதரவா வந்து கதறிக்கிட்டு இருந்தவரு இன்னைக்கு போட்டு vijay அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து முன்னாடி யாருமே சேர்க்கல, யாரும் வரலன்றதை தாண்டி இப்போ அவங்களாம் தேடி வராங்கன்றப்போ எல்லாத்தையும் சேர்க்கறாங்கன்றப்போ இது என்ன முதியோர் இல்லம்மா, இது என்ன இதுவா, நீ என்ன பத்து நிமிஷம் தான் பேசுற, அவன்லாம் எதிர்பார்க்கறானே, நீ இதெல்லாம் பண்றியா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இதை எப்படி பாக்குறீங்க?
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து
அஜெண்டாக்காக வேலை செய்யறாரு.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். அது எல்லாருக்கும் தெரியும் அவர் என்ன பண்றாரு, அவர் எதுக்காக வேலை செய்யறாரு. அவருடைய எய்ம் திமுக இந்த ஆட்சியிலிருந்து அகற்றணுன்றதான். அதற்காக ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் அவங்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அவர் வந்து பேசுறாரு, அவங்களுக்காக தான் அதிகமாக பேசுறாரு. நடுவில் விஜய்க்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்ததா நம்ம வீடியோக்கெல்லாம் பார்த்தோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் vijay அவர் அடிக்க ஆரம்பிச்சோன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாரும் வந்ததையும் நம்ம வந்து பார்த்தோம். கரூர் சம்பவம், அந்த கரூர் சம்பவம் தான் தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்றதை நம்மளை எல்லாமே பார்த்தோம். அது தவெகவுக்கு ஒரு வகையில் ஒரு மைனஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது ஒரு ப்ளஸ்ஸாகவும் பார்க்கலாம். ப்ளஸ் மீன்ஸ் என்ன வேணும், இந்த கட்சிக்கு என்ன கட்டமைப்பு வேணும், என்ன நடைமுறையில் என்ன சாத்தியம், எப்படி பண்ண முடியுன்றதுக்கு ஒரு தேவை இருந்துச்சு. அது அந்த கரூர் சம்பவம் தான் வந்து நிகழ்த்தி கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். அதாவது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்த வரைக்கும் இளைஞர்கள் ஒருத்தர் கூட இல்லை, கட்சியில் யாருமே வந்து சேரலை. ஒரு கட்சினா ஒருத்தர் வந்து சேர வேணாமா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணாமா, எத்தனை பேர் வந்தாங்க, யாரையுமே சேர்க்க மாட்டேங்கிறீங்க, கதவுகளை அடைச்சி வச்சிடுறீங்க, எப்படி தான்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தராக அவங்க ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்த்தா முதியோர் இல்லம், இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, அவருக்கு நூறு ஓட்டு கூட கிடையாது, அவரால் அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை, அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது, வைத்தியலிங்கெல்லாம் ஒரு ஆளா, வைத்தியலிங்கெல்லாம் ஓபிஎஸ் இருந்தவர், அவரெல்லாம் பாஜகவுடைய கை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சோம்னா இங்கே கட்சியே நடத்த முடியாது, அரசியலே பண்ண முடியாது, யாருமே எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி இருபது கோடி ஊழல்னு சொல்லி ஒரு மேட்ரு வருது.
ம்.
கே என் நேரு தான் மிக முக்கியமான ஒரு அந்த துறையோட நபராக இருக்காரு, அவர் மேலே தான் அந்த குற்றச்சாட்டையே வைக்கப்படுது. அன்னைக்கே பார்த்தா நிர்மலா சீதாராமன் கூட வந்து அருண் நேரு வந்து உட்கார்ந்துருக்காரு.
ம்.
டெல்லிக்கு edappadi போனப்ப முகத்தை மூடிட்டாரு, குனிஞ்சிட்டாரு, கர்ச்சீஃபை கட்டிட்டு போயிட்டாரு, அடி வாங்கிட்டு வந்தாரு அப்படின்லாம் பேசினாங்க. edappadi அமித்ஷா அடிச்சிட்டாரு, க கன்னத்துலேயே ஒன்று அடிச்சிட்டாரு, அதான் அப்படி வச்சுட்டே போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கே என் நேரு போனதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. அவர் வந்து போனதுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நான் எதுக்காக போனேன் என்ன போனேன் அப்படின்னாரு. அது ஏங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இடி வந்து சொன்னதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னு கேட்கலாம்ல.
ம்.
உண்மையாகவே அவர் மக்களுக்காக, அந்த தொகுதி மக்களுக்காக அவர் போனாருன்னே வச்சுப்போம், அவர் துறை ரீதியாகவே போனாருன்னே வச்சுப்போம். சரி, அப்படிதான் போனார்.
ஆனால் இப்போ மட்டும் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. கே என் நேருவோட பையன் தானே அருண் நேரு, இப்போ அவர் போனப்ப எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
ஆனால் edappadi போனப்ப, டெல்லிக்கு போனப்ப என்னென்னலாமோ பேசுறீங்க. அது மாதிரி தான் கட்சின்னு வரும்போது எல்லாரையும் சேர்க்க தான் செய்வாங்க. ஒரு க வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், எல்லாரையும் வரவேற்க தான் செய்வாங்க.
ம்.
நாஞ்சில் சம்பத்து நிறைய கட்சியில இருந்துட்டு தான் வந்திருக்காரு. யாரும் அவர் மறுக்கவே இல்லையா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. தேவையா இருக்காங்க, இவங்கெல்லாம் தேவைப்படுறாங்க. ஒரு பேசுறதுக்கு ஒரு நபர் வேணும், ஒரு சிறந்த பேச்சாளராக அவரை வந்து தவெக தேர்ந்தெடுக்கு. செங்கோட்டையன் ஒரு பழுத்த அரசியல்வாதி, அவருக்கு தே நிறைய விஷயங்கள் தெரியும். ஒரு ரூட் பிளான் பண்றது, என்ன பேசணும், எங்கெங்கெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும். வைத்தியலிங்கம் ஒரு நல்ல ஆளுமையா இருப்பார், அந்த டெல்டா பகுதியில் நல்ல ஆளுமையா இருப்பார்.
இல்ல, இதுல எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன ஆகுதுன்னா, இப்போ இப்போ முன்னாடி வந்து அவர் எதுக்குமே பேச மாட்டேங்கிறாரு, எதுவும் இல்லை, வெறும் அறிக்கை மட்டும்தான் வந்துட்டு இருக்குன்னா, இப்போ செங்கோட்டையன் இவர் போன்ற வந்து நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. இந்த கே நேரு விஷயத்துக்கு வந்து எந்த ஒரு அறிக்கையும் எதுவுமே ரிலீஸ் பண்ணவும் இல்லை, அதை பத்தி பேசவும் இல்லை, தவெகவுமே பேசவும் இல்லை.
விஜயா ஆமா, அந்த அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க இன்னும் பேசல. அவர் திருப்பரங்குன்றம் விஷயத்துலையும் பேசல. ஆஹ் இந்த ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் வழக்கு அவர் நேற்று கூட பேசியிருக்கலாம், புதுச்சேரியில கூட பேசியிருக்கலாம். ஏன்னா vijay புதுச்சேரினா புதுச்சேரி மேட்டர் தான் பேசணும்னு அவசியம் கிடையாது. vijay பேசினா அது வைரல் ஆயிருக்கும். vijay பேசியிருந்தா அது வந்து பெரிய பட்டி தொட்டி எங்கும் போய் அந்த விஷயம் சேர்ந்துருக்கும்.
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் அட்ரஸ் பண்ணி அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு
தெரியல, அது அது அவங்களோட மைனஸாக தான் இருக்கு.
நல்லாவே தெரியுது. இது பெரிய பாயிண்ட். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கீவேர்ட் மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து நல்லா அடிச்சு இன்னும் நல்லா அடிக்கிறதுக்கான நல்ல விஷயங்கள் இது எல்லாமே. ஆனா அதெல்லாம் ஏன் இன்னும் பெருசா அட்ரஸ் பண்ணி அது ஒரு பூம் பண்ணாம இருக்காங்க?
அதாவது அது அந்த கட்சி பண்ணாலுமே கூட கட்சி தலைவர் அதை பண்ணாருன்னா அது இன்னும் பெரிய பூமா இருக்கும். அதாவது அருண்ராஜ் மாதிரியான நபர்கள்லாம் வந்து சொல்றாங்க இதெல்லாம் பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. அவரு சில ட்வீட்லாம் போடுறாரு. ட்வீட்லாம் எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகும்லாம் தெரியாது. இணையத்தில் பார்க்குறவங்களுக்கு ரீச் ஆகும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அங்கே போய் அந்த நியூஸ் சேரணும். களத்தில் என்னென்ன வேலை செய்கிறாங்க, நிறைய இடத்துல நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. சமீபத்தில் டாஸ்மாக் எதிராக கூட போராடினாங்க.
ஆமா,
ஆனால் அதுவா நியூஸு? அது இல்லை நியூஸு. கையை கடிச்சது தான் நியூஸு.
நியூஸ்
புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு என்னன்னா டாஸ்மாக்கு எதிராக தவெகவினர் போராட்டம்னு போடல, போராட்டத்தில் போலீஸ்காரர் கையை கடித்த தவெக தொண்டர்னு தான் போடுவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அதுதான் நியூஸ் வந்து பரப்பப்படுது, அதுதான் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணப்படுது.
அடியில்
அதே மாதிரி தான் நீங்கள் போராட்டங்கள் எல்லாமே அங்கங்கே நடந்தாலுமே கூட இதை எதை நியூஸ் ஃபீடாக போடணும், ஃபீடாக எதை கொடுக்கணுன்றதுல தான் மும்முரமாக இருக்காங்களே தவிர செய்திகளை பரப்புறது இல்லை. ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் கேட்குற விஷயத்தில் தவெக அது மாதிரி எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. அதாவது பரப்புரைக்கு போனால் அந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க, அதை தான் அட்ரஸ் பண்ணுறாங்க. பொதுப்படையான பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. இப்போ அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள உள்ளாட்சித்துறையோட அமைச்சர் அவர். அப்படின்னா அவர் எங்கே பேசினாலும் அது ஒருத்து தான். அது புதுச்சேரி அதர் ஸ்டேட்டுனா கூட vijay அங்கே பேசியிருந்தா அது லைவ்ல போயிட்டு இருக்கு, பல கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
ஒரு வார்த்தை ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் செய்த திமுக அமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசினாருன்னா அதுதான் இன்னைக்கு அடுத்த மூணு நாலு நாளைக்கு அதுதான் பாயிண்ட்ஸே.
திமுக அமைச்சர். ம்.
அதை பற்றி தான் டிபேட்டே நடந்துகிட்டு இருக்கோம். அதை மிஸ் பண்றாங்கன்றது உண்மைதான். ஃபியூச்சர்ல அதையும் சரி செய்வாங்களான்றதை பார்க்கலாம். நீங்க கேட்ட இடம் தவெகவில இந்த மாதிரி முதியோர்களா சேர்க்குறாங்களான்னு நீங்க தானப்பா கேட்டீங்க. யாருமே சேர்க்கல, யாருமே வைக்கல, யாருமே வரலன்னு. இப்போ வராங்க, சேர்த்துக்கிறாங்க.
சேர்த்துக்கிறாங்க.
உங்களுக்கு என்ன அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க கட்சி அவங்க சேர்த்துக்கிறாங்க. இளைஞர்களும் இருக்காங்க, சரிக்கு சமமா முதியவர்களும், முதியவர்கள்னு சொல்ல முடியாது அவங்கள, அவங்கள வந்து அனுபவசாலிகளை சேர்க்கிறாங்க.
முதிய அனுபவசாலிகள் அவ்வளவுதான்.
சேர்க்கிற நேரத்துக்கு ஓபிஎஸ் சேர்த்துருக்கலாமே. எவ்வளோ கட்சி பேர் இன்னும் அங்க கதவை தட்டுறாங்க.
இவங்க அந்த விஷயத்துல வந்து கொஞ்சம் கரெக்டா தான் இருக்காங்க.
இல்ல ஃபில்டர் பண்றாங்க அவங்க. யாரு தேவை, ஆமா அவங்களுக்கு என்ன பேக்கேஜ் இருக்கு, அவங்களுக்கு அந்த அழுக்கு மூட்டைகள் எவ்வளவு இருக்கு, போதுமான அளவுக்கு நம்ம கடைக்கு நம்ம கடைக்கு வந்துச்சுன்னா துவைக்கலான்ற அளவுக்கு இருந்துச்சுன்னா சேர்க்கிறாங்க.
யார் நமக்கு வேணும் வேண்டாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கரெக்டா
இந்த கரையை துவைக்கவே முடியாதுன்னா அதை கூட்டுக்கிட்டே வர்றது கிடையாது.
அப்படியே போயிருங்க.
நீ இருக்கிற கழுதியிலே நீ வந்து ஏதாவது பண்ணிக்கோன்னு சொல்லி விட்டுடுறாங்க. பார்ப்போம். ஏன்னா ஓபிஎஸும் என்ன நிலைப்பாடு எடுப்பாருன்னு தெரியல. என்டிஏல சேர்க்கணும்னு சொல்றாங்க. edappadi பேசுறத பார்த்தா நகி பேட்டா தான் நினைக்கிறேன், கொடுக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்தடுத்து யாரெல்லாம் சேர்க்குறாங்க அப்படின்றத நாளைக்கு தெரியும்.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு தெரியும். நாளைக்கு நாளைக்கு என்ன பேசுறாங்க அப்படின்றத பார்ப்போம்.
ஆமா, ஏன்னா நேரத்துக்கு ஏமாற்றத்தோட உட்காந்துருப்பார் ஓபிஎஸ்.
ஓகே, டோர் க்ளோஸ்.
ஆமா, என்ன எந்த கதவையும் திறக்க மாட்டேங்கிறானுங்க இவனுங்க அப்படின்னு பார்க்கலாம். அது தெரியும், இப்போ ஜனவரியில தான் தெரியும் அவர் என்ன முடிவு எடுப்பார். ஏன்னா ஓபிஎஸ் அவர்களோட தான் வைத்தியலிங்கம் இப்போ வெளியே போற நிலைமையில இருக்காரு. ஏன்னா ஓபிஎஸ் வந்து அதிமுகவோட இணைக்கணும்னு சொன்னாரு, அதுவும் நடக்கல.
ம்.
அது இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும், உறுதியாயிருக்கும் யாரையும் சேர்க்க போறது இல்லைன்னு.
தெரிஞ்சிருச்சு.
வைத்தியலிங்கம் வந்தா சேர்த்துப்பாங்க. ஆனா அவர்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. அதனால அவங்கள அங்க போக மாட்டாரு. டிவி கேக் வந்தாருன்னா ஓகே. அது டிவி கேக் வந்தாருன்னா அதற்கு காரணம் ஓபிஎஸ்ஸாக தான் இருக்கணும். அதற்கு vijay வந்து ஓபிஎஸ்க்கு நன்றி தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது.
ம்.
ரொம்ப நன்றிங்க, நீங்க நல்ல வேலைகள்லாம் பாக்குறீங்க, உங்களால எங்க கட்சிக்கு ஒரு நாலு பேர் நாலு பேரை சேர்த்து விடுறீங்கன்னு சொல்லி vijay வந்து பர்சனலாக நன்றி சொல்லலாம், ஓபிஎஸ் அவர்களுக்கு நன்றி சொல்லலாம்.
ரெண்டு அமைச்சரை சேர்த்து விட்டுருக்கீங்க. ம்.
அதனால இளைஞர்களும் வேணும், அதே நேரத்தில் அனுபவசாலிகளும் வேணும்.
வேணும்.
vijay மாதிரியான ஒரு புது வரவுக்கு செங்கோட்டையன், வைத்தியலிங்கம் மாதிரியான ஆட்கள் ஒரு நல்ல ஒரு அனுபவமா இருப்பாங்க. விஷயங்களை எடுத்து சொல்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொல்லுவாங்க, அவரை போய் அவர் கட்சி தொடங்கிய ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, அவரை போய் தலைவன்னு கூப்பிட முடியுமா, அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நான் பார்த்தா இருக்க முடியுமாங்க. திமுகன்னு ஒரு கட்சி இருக்கு, ஏழே வருஷத்துல ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆயிருக்கார் உதயநிதி ஸ்டாலின்.
ம்.
அவரை போய் சேகர் பாபு அண்ணன்னு கூப்பிடலையா, அதெல்லாம் நம்ம பார்க்கலையா? தயாநிதி மாறன் போய் இப்போ எம்பியா பதவி ஏற்கிற இடத்துல பதவி பிரமாணம் பண்ற இடத்துல உதயநிதி வாழ்கன்னு சொல்லிட்டு வராங்க.
ம்.
இப்படி பார்க்கும்போது vijayக்கு வந்து அவங்க தலைவர்னு சொல்றதுல எந்த விதமான தப்பும் வந்துட போறது இல்லை.
முதல்வன்ல சொல்ற மாதிரி தான். அது சாத்தியம்னா இது சாத்தியம்.
இதுவும் சாத்தியம்தான். அடுத்து பார்ப்போம், அடுத்து என்ன நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பா பேசலாம். மிக்க நன்றி.
நன்றி.